ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அப்பா, ஒரு வாரம் ஆச்சு, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. அம்மா வீட்டுக்கு நல்லா போய் சுற்றிட்டு வந்தாச்சு. சரி, இன்றைக்கி நம்ம ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சின்னதாக ஒரு மாரல் ஸ்டோரி ஒன்று பார்க்க போகிறோம். சரியா? குட்டி ஸ்டோரி தான். ஒருத்த ஒரு அண்ணா ஒரு காட்டு வழியாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ஊருக்கு வெளியே நடந்து வந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ரொம்ப தண்ணி தாகமாக. அப்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்பம்பு இருக்குது. அடிப்பம்பு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இப்படி அடித்தா தண்ணி வரும்ல, அந்த பம்ப் இருக்குது பார்த்துக்கோங்க. இதை என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துக்கு வராங்க. அந்த பம்ப் வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது. சரினாலும் தண்ணி இருக்கும்லன்னு சொல்லி அதை அடித்து என்ன பண்ணுறாங்கன்னா தண்ணி எடுத்து குடிச்சு பார்க்காங்க. நல்லாவே இல்லையா, ஒரு மாதிரி ஸ்மெல்லாகவே இருந்துச்சு. அந்த இதில் ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருந்துச்சாம். அப்போ என்ன அப்புறம் என்ன பண்ணாங்க அந்த அண்ணன், ஓ இது வெளியே வந்து ரொம்ப அழுக்காக இருக்குல்ல, அதனால் நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணால் தண்ணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு என்ன பண்ணாராம், அந்த அடிப்பம்பு மேலே மேலே நல்லா தண்ணியை ஊற்றி கழுவி நல்லா நல்லா எல்லா அழுக்கையும் கழுவி எடுத்துட்டார். அதுக்கப்புறம் திரும்ப தண்ணி அடித்து பார்க்குறாரு, அந்த தண்ணியை குடிச்சு பார்க்குறாரு. அப்போவும் அதே நாத்தம் தான் நாறுது. இவருக்கும் என்னடா அது இப்படி இருக்குதே அப்படின்ட்டு என்ன பண்ணாராம், ஒரு உள்ள அழுக்கு இருக்கும் போல இருக்குன்னு என்ன பண்ணாருங்களாம், அந்த அடிப்பம்பை பாட் பாட கழட்டி உள்ளே நல்லா ஃபுல்லாக பாசி கீசி அழுக்கெல்லாம் இருக்கும்ல, எல்லா கசடு கசடு எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தமாக்கி அதுக்கப்புறம் மாட்டி அதுக்கப்புறம் அடிப்பம்பில் தண்ணி அடித்து கொடுத்தாங்க. அந்த தண்ணி வந்து ருசியாக இருந்துச்சாம். இதுக்காக நீங்கள் சொல்ல போகிறதுக்கு என்னங்க சம்மந்தம் அப்படின்னு கேட்கலாம். இருக்குது, நம்ம வாழ்க்கையில் பல பேர் நம்ம அப்படி தானே இருக்கிறோம். என்ன சொல்கிறீங்க? அப்படியே வெளியே ஒரு பகட்டான ஒரு தோற்றம், அழகான ஒரு உருவம், அப்படியே மூஞ்சிக்கு நல்லா மேக்கப் அடிச்சுக்கிட்டு வெள்ளையஞ்சொல்லையம்மாலாம் சுற்றுவாங்க. ஆனால் அவங்க மனசு எப்படி இருக்குது? இந்த அடிப்பம்பு மாதிரி தானே. இப்போ உள்ள மனசில் எவ்வளோ அழுக்கு இருக்கோ அதுதான் வாய் வழியாக வெளியே வரும், அவங்களோட செயல்லையும் அதுதான் காமிக்கும். இப்போ வெளியே நல்லா வெள்ளையும் சொல்லியமாவோ நல்லா க பந்தாவோ நல்லா அப்படியே பகட்டான உருவத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே மனசுக்குள்ளே அதே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதைத்தான் இந்த மாரல் ஸ்டோரியில் நான் சொல்ல வர்றது. நல்லா அப்படி இருப்பாங்க. அது அவங்கள பார்த்தா ச பாரேன் எப்படி இருக்கான் பாரு மனுஷன், சும்மா ஜம்முன்னு இருக்கான், எப்படி இருக்கா பாரேன், சும்மா அப்படியே நகை நட்டு மாதிரி சும்மா ஜம்முன்னு இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் அவங்க மனசு எப்படி இருக்கும் தெரியுமா? அவங்க அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எச் என்னது எச்சு கையால் கூட காக்கா விரட்ட மாட்டாங்க. அப்படிப்பட்ட கேரக்டராக தான் இருக்கும். அவங்க மனசில் நிறைய அழுக்குகள் இருக்கும். அந்த மனசில் இருக்கிற அழுக்கு வந்து அவங்களோட வாய் வழியாவோ, அதாவது வார்த்தைகள் மூலமாகவோ, அவங்க பண்ணுற செயல்கள் மூலமாகவோ, அவங்க நடந்துக்கிற நடத்தையை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்க எப்படிப்பட்ட ஆளுங்கிறத. நீங்கள் எப்படி சொல்லுங்கள்? இதே மாதிரி இது வந்து வந்து பைபிளில் ஒரு வசனம் உண்டு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை போல் தான் அந்த காலத்தில் நிறைய பேர் இருக்காங்கன்னு. கல்லறை பாருங்களேன், நல்லா வெளியே நல்லா டைல்ஸ் ஒட்டியோ நல்லா சூப்பராக சுண்ணாம்பு அடிச்சு சும்மா அப்படியே ஜம்முன்னு வச்சுருப்போம். ஆனால் உள்ளே என்ன இருக்குது? செத்துப்போன பிணங்கள், எலும்பு கூடுகள், சிதைந்த சதைகள், இதுதானே இருக்குது. இதே மாதிரி தான் நிறையா மனுஷங்க சுற்றிட்டு இருக்கோம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இது பொருந்தும். ஆண்கள் பெண்கள்லாம் கிடையாது, எல்லாருக்குமே இது பொருந்தும். வெளியே ஒரு தோற்றத்தையும் உள்ளே ஒரு தோற்றத்தையும் வச்சுருக்கோம் நாம. நாமன்னு சொல்லாமல் எல்லாருமே அப்படி தான். நான் மட்டும் ஒன்றும் விதிவிலக்கெலாம் கிடையாது, எல்லாருமே அப்படி தான். வெளியே வெளியே பார்க்குற மாதிரி எல்லோரும் உள்ளே இருக்க மாட்டாங்க. இப்போ நான் நீங்கள் சில பேர் நினைக்கலாம், வெளியே தோற்றத்தை வச்சுக்கிட்டு சி இவன்லாம் இப்படி தான் இருப்பான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவங்க உள்ளே அப்படி இருந்தால் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. சரி, இப்போ நீங்கள் நினைக்கலாம், அப்போ நம்ம மனசு நம்ம சுத்தமாக இருக்கலாம், நம்மளுக்கு ஒரு என்ன கிடைச்சிருப்போம் அப்படின்னு கேட்கலாம். யாரோட மனசு தூய்மையாகவோ, அதாவது இதயம், நம்ம யாரோட இதயம் நல்லா தூய்மையாகவோ சுத்தமாகவோ, அசுத்தம் இல்லாமல், அதாவது அசுத்தமான எண்ணங்கள் இல்லாமல், தீய எண்ணங்கள் இல்லாமல், அடுத்தவங்க குடியை கெடுக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் இருக்கோ, அவங்களோட மனசில் தான் தெய்வம் வந்து குடியிருக்குமா. ஸோ நம்ம மனசில் தெய்வம் குடியிருக்கணும்னா அந்த இடம் எப்படி இருக்கும் தெரியுமா? நல்லா சுத்தமாக இருக்கணும். இப்போ வீடு ஒரு விருந்தாளி வர போகிறாங்கன்னா என்ன பண்ணுறீங்க நீங்கள்? நல்லா வீடு, ஐயோ அவங்க வராங்க, வீடை க்ளீனாக வச்சுக்கணும், ஐயோ அது அங்கே கிடக்கு இது இங்கே கிடக்கு, ஐயோ அது இப்படி இருக்குதேன்னு சொல்லி என்ன பண்ணுறீங்க? சும்மா அப்படியே பெருக்கி நீட்டாக தொளிச்சு கோலம் போட்டு சும்மா வீட்டை சுத்தமாக வைக்கிறீங்கல்ல. அதே மாதிரி தான் உங்களோட இதயமும், அது உங்களோட மனசும். உங்களோட மனசுலேயும் உங்கள் கடவுள் வரணும்னா, இப்போ நீ இது நிறைய பேர் நாத்திகர்கள் பார்க்கலாம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க பார்க்கலாம். ஆனால் அவங்க இதை பார்க்காதீங்க, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க, ஓகேவா? கடவுள் நம்பிக்கை இருக்குங்கிறவங்க இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அப்படி கடவுள் நம்மளோட மனசில் குடி வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மனசில் இருக்க இந்த மாதிரி அழுக்கை நீங்கள் க்ளீன் பண்ணிட்டாலே போதும், அவர் குடி வந்துடுவார். அப்படி கடவுள் உங்கள் இதயத்துலேயே உங்கள் மனசில் வந்து உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அது வந்து உங்கள் செயலில் வெளிப்படும். அதாவது நீங்கள் அப்புறம் பண்ணுற காரியங்கள்லாம் நல்ல காரியங்களாக இருக்கும், நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கும், நீங்கள் பண்ணுற செயல்கள் வந்து நல்ல செயல்களாக இருக்கும், உங்கள் நடத்தை வந்து ரொம்ப நல்ல நடத்தையாக மாறிடும். அதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் வெளியில் எப்படி இருக்கீங்களோ அதெல்லாம் வெளியில் நல்லா செண்டு கிண்டு அடிச்சுட்டு சும்மா மணக்க மணக்க திரியறதை விட்டுட்டு மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு கடவுளை தூக்கி அப்படியே உள்ளே வச்சுருக்கோங்க. கடவுள் யாராக வேணா இருக்கலாம், முருகரா இயேசுவாக இருக்கலாம், அல்லாவாக இருக்கலாம், முருகராக இருக்கலாம், யாரை வேணா இருக்கட்டுமே. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? எந்த தெய்வம் இருந்தாலும் சரி, அழுக்கான இடத்துல குடியிருக்க மாட்டாங்க. ஸோ உங்கள் மனசு தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் கடவுள் மனசில் வந்து குடியிருப்பார். உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப நல்லாவே சிறப்பாகவே இருக்கும். லைஃப் ரொம்ப நல்லா போகும். அவ்வளோதான் அவ்வளோதான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இன்றைக்கான குட்டி ஸ்டோரி மாறல் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. Thank you.